நம்ம அந்த கிழங்கு கூட வச்சு அதை தொட்டு மெர்ஜ் பண்ணி சாப்பிடும்போது தெரியுமா, அப்படியே உண்மையில.
அப்படியே மவுத் வாட்டரிங் உங்களுக்கு உங்களுக்கு
சமைச்சுக்கிட்டு இருக்கு. ஃப்ரெஷ்ஷான மீனை தான் இப்ப நம்ம சமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல குழம்பு ஊத்தி சாப்பிட்டு பார்ப்போம், அப்புறம் மீன் சாப்பிட்டுக்கிறோம். ஓகே, ஆடுதான் நங்கறது பண்ணுவோம். எனக்கு இருக்குது சின்ன சின்ன வெங்காயம்.
கிளப்புறதுக்கு எவன் கிளப்புவான்?
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சிறப்பான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரீசெண்டாக நம்ம கன்னியாகுமரி ஜேபிஆர் முட்டம் ஹார்பருக்கு போயிருந்தாங்க பொங்கல் செலிப்ரேஷனுக்காக. அங்கே வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஒரு வேறு லெவல் சாப்பாடு வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து கன்னியாகுமரி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எப்படி ரெடி பண்ணி கொடுத்தாங்க, அது என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஸ்பெஷலான வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கிழங்கு வச்சு இதை சாப்பிட போறோம். ரொம்ப கன்னியாகுமரியோட பாரம்பரிய உணவான கிழங்கோட மீன் செமையா சாப்பிட போறோம்.
மீன் வெட்டிட்டு இருக்காங்க. மீன் பாருங்க, மீன் வெட்டுற ஆள் யாருன்னு பாருங்க. வணக்கம், உங்கள் மீனவன்.
கத்தியை பாருங்க, இதுலயே பெரிய ஹைலைட்டான விஷயம் இந்த கத்தி மட்டும் தான்.
அப்புறம் அண்ணன் மதிக்காந்த அண்ணன்
இந்த கத்தி வந்து எங்கன்னா நம்ம அமெரிக்காவில அரிய வகை அமேசான் காட்டுல இருந்து
தயார்படுத்துறது.
மிருக ஒரு மிருகத்தினுடைய எலும்புல தயாரிக்கப்பட்ட கத்தி. அமேசான் காட்டுல உள்ள ஒரு மிருகத்துடைய எலும்புல தயாரிக்கப்பட்ட கத்தி இது வந்துகிட்டு.
மக்களே, செம வைபா இருக்கு. சோ பார்ட்னர் பார்ட்னர் ரீல்ஸ் பண்றதுல வந்து ப்ரிப்பரேஷன் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காப்ல. ஆனா திரும்ப மறுக்காப்ல கூப்பிட்டானுமே. சோ நம்ம வந்து அப்புறமா வந்து பாத்துக்கிறோம் அவரை.
கண்டிப்பா அப்படிலாம் இல்ல, வாங்க வாங்க வாங்க.
சோ இப்போ வந்து பார்ட்னர் என்ன சமையல் போயிட்டு இருக்கு?
பாட்னா மீன், பாறை மீன் சமையல் போயிட்டு இருக்கு.
பாறை பாறை மீன்.
வெறித்தனம் பண்றோம் சாப்பிட்டு.
இங்க வந்து கன்னியாகுமரியில வந்து ஸ்பெஷலா, அதாவது பாறை மீன் வந்து வச்சு கிழங்குன்னு என்னமோ சொல்றாங்க. நான் எதாவது சாப்பிட்டது இல்லை, இது யாருமே இங்க வந்து சாப்பிட்டது இல்லை கன்னியாகுமரி வந்து தவிர. எங்க ரிட்டர்ன் பாருங்க. ஆனா என்ன சமையல் அது உங்க ஊரு?
ஆனா இங்க நம்ம பண்ண போறது கிழங்கும் புளி முளம். அதாவது கிழங்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மரவள்ளி கிழங்கு. புளி மிளகு அப்படின்னா இந்த புளியும் இந்த மிளகாய் இருக்குல்ல, அதுவும் அடிஷனலா இருக்கும். நம்ம அந்த கிழங்கு கூட வச்சு அதை தொட்டு மெர்ஜ் பண்ணி சாப்பிடும்போது தெரியுமா, அப்படியே உண்மையிலே அந்த மவுத் வாட்டரிங் தான் இப்போ வருது.
அப்படியே மவுத் வாட்டரிங் உங்களுக்கு உங்களுக்கு
உண்மையிலே தரமா இருக்கும். நீங்க சாப்பிட்டு பார்த்து அப்புறம் சொல்லுங்க, உங்களுக்கும் மவுத் வாட்டரிங் கண்டிப்பா வரும் பிரதர்.
முதல்ல சமைங்க.
வேலை வேலை போயிட்டு இருக்கு, அதுக்கான வேலைகள் போயிட்டே இருக்கு. சோ தொடர்ந்து பார்க்கலாம்.
மக்களே, அதுவும் செலக்ட் பண்ணியிருக்க மீனை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மூணு பாறை மீன் தரமாக இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட மூணுமே சேர்த்து ஒரு அஞ்சு கிலோ இருக்கும் போல். இங்கே இருக்க கூட்டத்துக்கு இது பத்தாவது தான் அப்படின்னு சொல்ல முடியும். பட் இருந்தாலும் நம்ம மொத்தமாக வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணும்போது இந்த ஒரு சாப்பாடு வந்து ஒரு தனி சுவையாக இருந்துச்சுங்க. உண்மையிலே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இப்போ வந்து மீனை வெட்டி முடிச்சதுக்கப்புறமா மரவள்ளி கிழங்கை வந்து அவங்க தனியாக வந்து கட் பண்ணி அதுக்கு வந்து சமையல் ரெடி பண்ணி செமையாக இருந்துச்சுங்க உண்மையிலே. அதாவது இப்போ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
அங்க பாருங்க, மீன் ஃப்ரெஷ்ஷா அப்படியே கடல்ல ஃப்ரெஷ்ஷா பிடிச்சு அப்பமே சமைச்சா எப்படி இருக்கு. அப்படிதான் இப்ப நாங்க வந்துகிட்டு சமைச்சுக்கிட்டு இருக்கு. ஃப்ரெஷ்ஷான மீனை தான் இப்ப நம்ம சமைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
எதுவுமே கிடையாது. இல்ல, எனக்கு வந்து இங்க என்ன சொன்னாங்கன்னா கன்னியாகுமரி ஸ்பெஷல் சாப்பாடு ஒண்ணு இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம கன்னியாகுமரி தானே இருக்கோம், அந்த சாப்பாடு இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கே தெரியாது எப்படி என்ன பண்ண போறாங்கன்னு. யாருமே சாப்பிட கிடையாது. கதையை சொல்றது என்ன அப்புறம் எங்களுக்கே தெரியாதா?
மக்களை, ஒரு பக்கமாக மீன் வெட்டிட்டு இருக்காங்க, ஒரு பக்கமாக பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கை வந்து வெட்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
நம்மளே பார்த்து இதான் எங்க அசால்ட் போல என்ன.
கிட்டத்தட்ட வந்து இது சமைக்கிறது வந்து குழம்பு மாதிரி வச்சு இதை வந்து அவிச்சு எடுத்து தாங்க வர்றாங்க. ஸோ நான் வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுக்கணுமே அப்படின்னா சமையல் எதுவுமே எடுக்காமல் இருக்காங்க. ஸோ மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகி அந்த குழம்பு சட்டி இப்போ வரும் பாருங்க.
புளியோட ஃபிளேவரும் அந்த மிளகாத்தூள் ஃபிளேவரும் தான் இதுல மேக்ஸிமம் இருக்கும்.
ஆனா அந்த குழம்ப விட அண்ணன் குடுக்குற
மறுபடியும்
வாவ், அதாவது
மறுபடியும் மூடிக்கு ஒரு இடம் எடுங்க.
இப்போ அதை நம்ம லைட்டா டேஸ்ட் பாத்துறோம். அப்பா செம சூடு அந்த மீன். வெயிட் பண்ண வேண்டாம், சீக்கிரமா சாப்பிடுவோம், போட்டு தகர்த்துவோம்.
இல்ல, முதல்ல இந்த புளி மிளகாவை என்னன்னு பாத்துருவோம்.
ஆமா, உங்கள் மீன் ஒண்ணு பாத்துருங்க.
முதல்ல குழம்பு ஊத்தி சாப்பிட்டு பாப்போம், அப்புறம் மீன் சாப்பிட்டுக்கிறோம்.
வேர்ல்டு நம்பர் ஒன் டேஸ்ட். ஆஹா, வேற லெவல்.
இந்த இது என்ன சொல்றதுன்னா
சரி சரி, வாங்க வாங்க எல்லாருக்கும்.
புளி புளி
இப்போ நான்
வரிசையில உட்காருங்க, வரிசையில உட்காருங்க.
இங்க பாருங்க, உங்கள் மீன் ஊத்துறாரு, நான் நக்க போறேன்.
பின்னாடி பின்னாடி
அண்ணா பின்னாடி தூக்கு, பின்னாடி தூக்குங்க.
ஆஹா, வேர்ல்டு நம்பர் ஒன் டேஸ்ட்டுங்க.
என்ன இதை பார்த்தா கொஞ்சம் காட்சி கண்டது மாதிரி இருக்கு.
ரொம்ப அருமையா இருக்குங்க உண்மையில, நல்லா இருக்கு உண்மையில.
நல்லா இருக்குல்ல?
பின்னாடி பின்னாடி நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு குழம்பு நான் குடிச்சதே இல்லை.
இப்ப மெயினா வந்து நம்ம கடல் வேந்தனுக்கு என்ன கைதுக்கு மேல திரும்ப மாட்டேங்குது.
வயசாயிருச்சுல பாவம்.
என்னது வாங்குற மெத்தேட சரி.
யாரா இருக்கு?
சரி, உங்க மச்சான் மச்சானை கூட்டி விடுங்க முதல்ல.
மச்சான். ஏ இப்ப இந்த பாட்டு போடுங்கப்பா, ரீல்ஸ் பண்ணுவோம்.
செமையா இருக்கு, செமையா இருக்கு.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாங்க கொண்ட சொந்த
சாப்பாடு வச்சு சாப்பிடும் போது எடுக்கலாம்.
நாங்க கொண்ட சொந்தம்.
வாங்க வாங்க, எல்லாரும் இதுலயே எடுத்துருந்தா நம்ம சாப்பிட முடியாது. குழம்பு காலியாயிரும். முக்கியம்.
அடுத்து அடுத்து யாருக்கு யாருக்கு? ஏ மாரியம்மா கூழ் ஊத்துறா, யாருக்கு வேணும்? வாங்க. ஒரு மைலும் மீன் எடுக்க வேண்டாம், பொறுமையா கொண்டு போடுங்க. ஆனா கார்த்தி ஒரு ஐடியா கொடுத்தான்னு வச்சுக்கோமே, உலக நீங்க குரூப்ல பாத்தீங்களா இல்லையா?
வேற லெவல்ல
பார்த்தேனே, நான் தான் அனுப்பி விட்டேன்.
ஓகே ஆடுதான் நங்கறது பண்ணுவான். கிளப்புறதுக்கு எவன் கிளப்புவான்?
கேட்டான்,
வச்சு வச்சு குழம்பு குழம்பு வச்சு கொடுங்க.
சாப்பாடு சமைக்கலையா?
இல்ல எனக்கு புரியல. இதுதான் சாப்பாடு.
ஹலோ ப்ரோ,
அப்படி மீன் மீன் வச்சு
குழம்பு குழம்பு
சரியா?
வாங்கி வேமா ரீல் எடுத்து கொடுக்குறோம்.
இல்ல இல்ல, அது ஒண்ணும் நான் எடுக்கிறேன்.
இப்போ ஒவ்வொரு கிழங்கா எடுத்துட்டாங்க.
தட்டுகள் தட்டுகள் தட்டை பிடிங்காச்சு.
ஓகே ஓகே. நீங்க முட்டம் ஹார்பர் வந்து எனக்கு திரும்ப கால் பண்றீங்களா? ஆமா ஆமா, ஹார்பர் பக்கம் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க, நான் வர சொல்றேன்.
என்ன யாருக்கும் வேண்டாமா?
மக்களே, இங்க பாத்தீங்கன்னா இப்பதான் ஃபங்க்ஷன்ல வந்து சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, கிழங்கு மீன் குழம்பு ஊத்தவா
இருக்கிற ஒவ்வொரு தட்டையும் ரெண்டு மூணு சாப்பிடுங்க.
பாரு, சாப்பாடு சண்டை.
வாங்கியாச்சா?
வாங்க இங்கிட்டு பாருங்க, காட்டுங்க, சாப்பாடு காட்டுங்க,
ஜெயில வாங்கின மாதிரி ஒண்ணு வாங்கிட்டு போயிடு.
காட்டுங்க.
இருக்கிறத ஷேர் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
சூப்பரா சாப்பாடு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறேன்.
நானும் இப்பதான் நீட்டா ஃபர்ஸ்ட் டைம் இது எடுக்க போறேன்.
வா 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 மிஸ்டர் வா.
மக்களே, உண்மையை சொல்லணும்னா வந்து இந்த குழம்போட அந்த மரவள்ளி கிழங்குலாம் சாப்பிடும்போது உண்மையிலே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது அந்த குழம்பு எல்லாமே வந்து அப்படியே ச பயங்கர ஸ்பைசியாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் யாராவது கன்னியாகுமரிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சாப்பாடு நீங்கள் வந்து எப்போல்லாம் சாப்பிடுவீங்க அப்படிங்கிற வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்களாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டாடா, பை பாய். இன்னொரு.